பிடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடு தன்னதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகக்கூடிய வடிவினர் பயில்வெளி வலமுறை இறையே. ஆனி மாதம் பன்னிரண்டு மாதங்களில் ஆனி மாதத்துக்கு ஒரு மகத்துவான சிறப்பு உண்டு. இந்த ஆனி மாதத்தில் ஆனியில் பிறந்தால் கோடீஸ்வர யோகம். ஆனியில் பிறந்தால் ஆனி நீயா, இது நான் சொல்லல, முன்னோர்கள் சொன்ன வாக்கு. அப்படிப்பட்ட அந்த ஆனி மாதம் பிறக்கின்றது. இறைவனை, குறிப்பாக கூத்த பெருமானை, நம் குறையெல்லாம் தீர்க்கக்கூடிய நடராஜ பெருமானுடைய இரண்டு மிகப்பெரிய திருமஞ்சனத்தில் இது முதலாவதாகவே உள்ளது. அது ரொம்ப சிறப்பு. எல்லாருக்கும் தெரியும் மார்கழி மாதம் தான் சிறப்புன்னு சொல்லி. ஆனா முதல் சிறப்பு திருமஞ்சனம் ஆனி திருமஞ்சனம் தான். அதை நான் பின்னாடி உங்களுக்கு பதிவு செய்ய காத்திருக்கின்றேன். இந்த ஆனி மாதத்தில் முக்கிய நிகழ்வுகள்: ஆனி பதினேழாம் நாள் ஆனி திருமஞ்சனம், ஆனி இருபதாம் நாள் அதான் நாலு ஏழு சக்கரத்தாழ்வார் ஜெயந்தி, ஆனி இருபத்தாறாம் நாள் குரு பூர்ணிமா. இந்த மூணுமே ரொம்ப சிறப்பான உற்சவங்கள், சிறப்பு தரிசனங்கள். இப்படிப்பட்ட இந்த ஆனி மாதத்தில் பன்னெண்டு ராசிக்குரிய பலன்களை சுருக்கமாக நேர்த்தியாக அதனுடைய தடையை நீக்குவதற்கு பன்னெண்டு ராசிக்குரிய பலனை இப்போது பதிவு செய்ய காத்துள்ளேன். முதலாவதாக மேசராசி நேயர்கள். மேசராசி நேயர்களுக்கு உங்க ராசிக்கு ரெண்டுக்குரிய சுக்கிரன் வந்து உங்க மேசத்துல இருக்கார். பார்த்தீங்களா? உங்க ராசி மேசராசி, காலபுருஷருக்கு முதல் ராசி. எங்கே இருக்காரு? முதலாவது ராசி. ஆனா இரண்டுக்குரிய தனத்தை கொடுக்கக்கூடியவர், தானியத்தை கொடுக்கக்கூடிய, வண்டியை கொடுக்கக்கூடியவர், வாகனத்தை கொடுக்கக்கூடியவர், பெயரை கொடுக்கக்கூடியவர், புகழை கொடுக்கக்கூடியவர், மோகத்தை கொடுக்கக்கூடியவர், போகத்தை கொடுக்கக்கூடியவர் யாரு? சுக்கிரன். எங்க இருக்காரு? உங்க ராசியில இருக்கார். ஸோ அது எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பரிவர்த்தனை மாதிரி இருக்குது. பரிவர்த்தனை மாதிரி இருக்குது. உங்க ரெண்டுக்குரியவர் உங்க ராசி உங்க வீட்டில் இருக்காரு. ஏன்னா ரெண்டுங்கிறது தனம். அப்ப ரெண்டு எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர், ஆனா உங்க ராசியில இருக்கார். அப்போ உங்களை குறைக்கு எந்த குறையும் இருக்காது. முதல்ல பாசிட்டிவ் பாயிண்ட், நெகட்டிவ் பாயிண்ட் சாங்கியம் இந்த மாசத்துக்கு அவ்வளவுதான். இந்த ஒரு மாசத்துல நீங்க கோடீஸ்வரி ஆக ஆக போவதில்லை. இன்னும் நிறைய காலங்கள் இருக்குது. இன்னும் சனி வக்கரம் இருக்குது, இன்னும் குரு வக்கரம் இருக்குது, இன்னும் அதுக்கடுத்து சனி பார்வை, செவ்வாய் சனி செவ்வாய் பார்வை இருக்குது. இதெல்லாம் நம்ம பரிசீலனை பண்ணணும். அதனால மேசராசி நேயர்களுக்கு உங்க ராசிநாதன் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு படியை உயர்த்தி கொடுத்திருக்கிறார். என்ன படி உயர்த்தி கொடுத்திருக்கிறார்? நீச்சத்திலிருந்து உங்களுக்கு அடுத்த பாவத்துக்கு வந்திருக்கிறார். இவ்வளவு நாள் நீச்சத்துல, அதாவது ஜனவரியிலிருந்து சனி பயிற்சியிலிருந்து ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, கடந்த ரெண்டு மூணு மாதங்களாக நீச்சம் நீச்சம், செவ்வாய நீச்சம், செவ்வாய நீச்சம், இதே வேலை தான். அப்படிப்பட்ட செவ்வாய் இப்ப எங்க வந்திருக்காரு? சிம்மத்துக்கு வந்திருக்காரு. அப்ப நீச்சத்துல இருந்து ப்ரொமோட்டோட வந்துட்டாரு. ஆனா ப்ரொமோட்டோட வந்தாலும் பல்ல பிடுங்கினது மாதிரி செவ்வாயும் கேதும் சேர்ந்து இருக்கிறாங்க. பார்த்துக்கோங்க. அப்போ உங்க ராசிநாதன் எங்க இருக்காரு? அஞ்சாம் இடத்துல இருக்கிறாரு. உங்க ராசிக்கு அஞ்சுல செவ்வாயும் கேது சேர்ந்திருக்காரு. அஞ்சாம் இடம் அறிவு, அஞ்சாம் இடம் ஞானம், அஞ்சாம் இடம் பிள்ளைகள், அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியம். கண்டிப்பா குழந்தைகளை கவனமாக வச்சிருக்கணும். திருமண வைபவங்கள் கவனமாக இருக்கணும். குலதெய்வ வழிபாடு நன்றாக இருக்கணும். ஏற்கனவே உங்களுக்கு மேசராசிக்கு இப்போ அஷ்டம் ஜென்மச்சனி நடந்திருக்குது. உங்கள் வயசை பார்த்துக்கோங்க. உங்களுடைய நேயர் பெருமக்கள் பாதம் பணிந்து இப்போ எங்க நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்கிறீங்க. உங்கள் ஜனன ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. நான் ஏற்கனவே நான் உங்களுக்கு இலவசமாக சொல்கிற ஆலோசனை கூறுறேன். ஆலோசனை நீங்கள் கேட்டுட்டு இருக்கிறீங்க. இரவு நேரங்களில் வாங்க. மற்ற நேரம் சாமி ஐயா பிஸியாக இருப்பேன். இரவு நேரம் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக நாங்கள் இலவசமாக சொல்லுவோம். எங்கள் மாதாந்திர ஜோதிடருடைய நிர்வாகம் எங்களுக்கு அந்த உத்தரவெல்லாம் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கும் பேர் இருக்கணும், எங்களுக்கும் பேர் இருக்கணும், நீங்கள் நல்லா இருக்கணும். அந்த வகையிலே இப்போ மேசராசி ஏழரை சனி, உங்கள் வயசை பார்த்துக்கோங்க. வயசை பார்த்துக்கோங்க. என்ன திசை பற்றி, லக்னாதிபதி எங்கே இருக்காரு, ராசிநாதன் எங்கே இருக்காரு, எல்லாம் பார்த்து கொண்டு இந்த மாதத்தை அப்படியே மிக கவனமாக மிக கவனமாக எடுத்துக்கொள்ளுங்க. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருக வழிபாடு நல்லா பண்ணுங்க. முருகன் வழிபாடு நல்லா பண்ணுங்க. அதில் எந்த மாற்று கருத்துல முருகனை கும்பிடுங்க. எல்லா சிவாலயங்களுக்கும் போங்க. ஏன்னா சுக்கிரன் இருக்காரு. சுக்கிரன் உங்கள் ராசி, சுக்கிரன் உங்கள் ராசியில் இருக்காரு. அப்போ சுக்கிரன் இருக்கும்பொழுது நிச்சயமாக பிரதோஷ வழிபாடு, கோதானம், கோபூஜை இதெல்லாம் பண்ணிட்டு வந்தா இந்த ஆனி மாசத்துல உங்களுக்கு வரக்கூடிய தாக்கங்கள் குறையும். இந்த ஆனி மாதத்துல திருமண வைபவங்களும் செய்கிறாங்க. ஆனால் பிரார்த்தனை பண்ணிக்கங்க. ஆனி ஆடி ஆவணி காத்துக்கிட்டு இருக்குது, ஆவணி காத்துக்கிட்டு இருக்குது. அதை கா அதை அதை எதிர்நோக்கி போவோம் நமக்கு. அப்போ அதனால தான் ஆணில சிவபெருமானையும் ஆடில அம்பாலையும் வணங்கி விட்டு ஆவணி மாதம் முகூர்த்தம், ஆவணி மாதம் திருமண சாப்பாடு, ஆவணி மாதம் அன்ன சாப்பாடு, ஆவணி மாதம் கல்யாண சாப்பாடு, சொந்த பந்தங்களுக்கு உரிய நாள். அதனால சோறு போடக்கூடிய மாதம் ஆவணி மாதம். என்ன சோறு? அன்னதான சோறு இல்லை, திருமண சடங்கு சோறு. அப்படிப்பட்ட மேசராசி நேயர்களுக்கு இந்த ஆனி மாதத்தில் நிச்சயமாக மிக கவனமாக இருக்க வேண்டும் என்பதுதான் நேயர்களுக்கு அடியேன் சொல்ல வேண்டிய கூற்று.
முருகன் வழிபாடு செவ்வாய்க்கிழமை ஒரு நாற்பத்தெட்டு செவ்வாய்க்கிழமை, இருபத்தேழு நட்சத்திரம், பன்னெண்டு ராசி, ஒன்பது நவக்கிரகம், அப்போ டோட்டலாக நாற்பத்தெட்டு செவ்வாய்க்கிழமை வல்லக்கோட்டையை தவிர்த்து எல்லா முருகன் தமிழ்நாட்டில் எல்லா முருகன் ஆலயத்திலையும் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை போகணும். வல்லக்கோட்டைக்கு மட்டும் வெள்ளிக்கிழமை. ஏன் உங்களுக்கு சுக்கிரன் உங்கள் ராசினா உங்கள் ராசியில் சுக்கிரன் இருக்கிறதுனால தான் உங்களை வல்லக்கோட்டைக்கு போக சொல்கிறேன். ஏன்னா வெள்ளிக்கு உரியவனும் சுக்கிரன், சுக்கிரனுக்குரியவன் வெள்ளி. அதனால தான் நிச்சயமாக மேசராசி நேயர்கள் தயவு செய்து வல்லக்கோட்டைக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. பிரதர்சனம் பண்ணுங்க, வேற ஒன்றுமே செய்ய வேண்டாம். பிரதர்சனம் மட்டும் சுற்றிக்கிட்டே இருக்கும். சுத்த சுத்த கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் கிடைக்கும். உங்கள் ஜாதகத்தை எடுத்து அவருடைய பாதத்தில் வைங்க. உங்கள் ஜாதகத்தை எடுத்து அவருக்கு சரண்டர் பண்ணுங்க. கூடுமானவரை எல்லாருடைய சகோதரர்கள் சகோதரிகள் எல்லா ஜாதகமும் மொத்தம் வைக்காதீங்க. போன போன நேற்று ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட என்கிட்ட வந்தாங்க. ஒரே குடும்பத்தில் ஏழு பேர்த்துக்கு ஒரே நோட்டில் எழுதியிருக்காங்க. அப்படி எழுதக்கூடாது. ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஜாதகம், அவருடைய விதி அந்த கணிப்பு அந்த நோட்டில் இருக்கணும். இன்னொருடைய விதியை போய் அதில் இன்வால்வ் பண்ணக்கூடாது. இதை எல்லாரும், இது ஒரு பாயிண்ட். அடுத்தது என்ன செய்கிறாங்க, என் பையனுக்கு வயசு ஒம்பது, எனக்கு வயசு நாற்பது, இனிமேல் என் ஜாதகம் செல்லாது. அது எப்படிங்க செல்லாது? ஒம்பது வயசுக்காரன் செ பையன் ஜாதகம் செல்லும், என் தகப்பன் ஜாதகம் செல்லாதுன்னு சொல்லி ஆற்றுலையும் கடல்லையும் போட்டுறாங்க. இப்போ ஐயாவுக்கு ரொம்ப பசிக்குது, நல்ல பசி, மணி எட்டு மணி ஆகுது, நல்ல பசியோடு இருக்கிறேன். நீ ஒரு கிளைண்ட் வர்றாங்க, நீங்கள் சாப்பிட்டா எனக்கு பசி அடங்குமா? நீங்கள் சாப்பிட்டா பசி அடங்குமா? அப்போ அவங்கவுங்க கர்மத்தை அவங்கவுங்க கர்மத்தை அவங்கவுங்க தான் எடுக்கணும். இதை தயவு செய்து நேயர்கள் நிறைய பேர்த்துக்கு தெரிய மாட்டேங்குது. அவங்கவுங்க கர்மத்தை எடுத்துக்கொண்டு முருகன் வழிபாடு பண்ணால் நிச்சயமாக நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். கவனத்தோடு இருங்கள், அகலக்கால் வைக்காதுங்கள். வாழ்த்துக்கள்.